Hi friends, good morning. இன்றைக்கி நம்ம எங்கே பேக்கேஜ் எடுத்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா லெவன் ஓ கிளாக் ஆயிடுச்சுங்க. மார்னிங் லெவன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. மார்னிங் நம்ம வந்து பார்த்திங்கன்னா லெவன் ஓ கிளாக் ஆயிடுச்சுங்க. பேக்கேஜ் தாங்க எடுத்துக்கோங்க. ஒரு த்ரீ ஹவர்ஸ் பேக்கேஜ் எடுத்துருக்கோங்க. கஸ்டமர் வந்து பரமத்தி போயிட்டு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு வரணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து பிக்கப் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி ரோடு ஸ்ரீமகால் இருக்குங்க. பிக்கப்பு பிக்கப் வந்து திருச்சி ரோடு வந்து ஸ்ரீமகால்கிட்ட போகணுங்க. இப்போ தான் நம்ம வந்து சந்தப்பட்டபூர்லேருந்து வண்டி எடுத்துருக்கோங்க. இப்போ போயிட்டு கஸ்டமரை பிக்கப் பண்ணிட்டு கிளம்ப வேண்டியதாங்க. என்னடா இந்த வண்டி இண்டிகோ ஓட்டிகிட்டு இருக்கேன்னா, நேற்று அந்த வண்டிக்கு பொள்ளாச்சி போகிறதுக்கு ஆள் போட்டிருந்தோம் இல்லைங்க, அந்த வண்டி அப்படியே ரெகுலர் ஆயிடுச்சுங்க. இனிமேல் நம்மளுக்கு இந்த வண்டி தான். இன்னும் வேறு டிரைவர் யாராச்சும் எப்போ லீவ் லீவ் போடுறாங்களோ அப்போ வந்து வேறு வேறு வண்டி மாற்றிடுவாங்க நம்ம. இப்போ அந்த வண்டிட்ட டிரைவர்கிட்ட அந்த வண்டியை கொடுத்துட்டோம்னா அந்த டிரைவர் தாங்க ஓட்டிகிட்டு இருப்பார். அதனால நம்ம அந்த வண்டி எடுக்கல. இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இண்டிகோ தாங்க ஓட்டுறோம். இந்த த்ரீ ஹவர்ஸ் பேக்கேஜ் வந்து எப்படி நம்ம போகுதுங்கிறத நம்ம ஃபுல்லாக வீடியோ எடுப்போம் வாங்க. வீடியோவில் போட்டு விட்றேன் பாருங்கள். Thank you. பார்த்தீங்கன்னா திருச்சி ரோட்டில் போலீஸ் ஸ்டேஷன் தாண்டி போயிட்டுருக்கோங்க. ஆல்மோஸ்ட் வந்து கஸ்டமரை வந்து இன்னும் ஒரு ஒன் மினிட்ல கஸ்டமர் வீட்டுக்கு நம்பர் வந்து ரீச் ஆயிடுவோம். இன்றைக்கி காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா டியூட்டி நம்ம எடுக்கவே இல்லைங்க. இன்றைக்கி கொஞ்சம் வீட்டில் கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதனால டியூட்டி எடுக்கவே இல்லைங்க. அப்புறம் எல்லா வண்டியும் நம்ம தான் இன்றைக்கி கழுவுனோங்க. கழுவிட்டு எல்லாம் எடுத்து இது பண்ணுறதுக்கு கொஞ்சம் எல்லாம் லேட் ஆயிடுச்சுங்க. வண்டி வர வர அப்படியே வெளியில் அனுப்பிச்சாச்சுங்க. இன்றைக்கி இந்த டியூட்டியும் நான் போகிற மாதிரி இல்லைங்க. இதுவும் வந்து ஒரு டிரைவர் போகிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சரி நானே போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு மணி நேரம் தான் போயிட்டேன். ஏன்னா இன்றைக்கி கொஞ்சம் வேலை இருக்குங்க, எனக்கு பர்சனல் வேலை கொஞ்சம் இருக்குது. அதனால் வந்து இது டிரைவர் மாற்றி விட்ற மாதிரி தாங்க இருந்துச்சு. நல்லிபாளையத்துலேருந்து ஒரு டிரைவர் வர சொல்லிட்டு மாற்றி விட்ற மாதிரி தாங்க இருந்துச்சு. பட் வந்து போ போகலைங்க. ஏன்னா நம்ம வண்டியில் ஓடுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சொந்தக்கார பசங்க தாங்க வண்டி ஓடுறாங்க. நம்ம வண்டியில் வந்து டோட்டலாக வந்து ஓடுறது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே சொந்தக்கார பசங்க தாங்க ஓடுறாங்க. அதனால் வந்து யாருக்கும் வந்து டைமெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. இந்த டைமுக்கு வரணும், அந்த டைமுக்கு போகணும், நீ தான் வண்டி கழுவணும் பிடிக்கணும்லாம் அப்படிலாம் கிடையாதுங்க. எல்லாருமே கலந்து தான் செஞ்சுக்குவோம். அதே மாதிரி எந்த டைம் வேணும், விடியகாலத்தில் ஒரு மணிக்கு வர சொல்லுவேன், ரெண்டு மணிக்கு வர சொல்லுவாங்க. அதெல்லாம் டைம் கணக்கெலாம் எதுவுமே கிடையாதுங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் போயிட்டுருக்குங்க. நம்மளுக்கு ஏதாவது டிரைவர் வேக்கண்ட் இருந்தால் கூட இருக்குங்க. நம்மள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா டிரைவர் வேக்கண்ட் இருக்குது. யாராச்சும் டிரைவர் இருக்கீங்க, டிரைவர் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நாமக்கல் இந்தியன் டாக்ஸி வந்து தொடர்பு கொள்ளுங்கள். நம்மளது வண்டி வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் ஐடி ஓட்டுறவங்க, ஒசூரில் லோக்கல் டாக்ஸி ப்ளஸ் ஐடி ஓட்டுறவங்க, பெங்களூரில் ஐடி ஓட்டுறவங்க, சென்னையில் எஸ்கார்ட் ஓட்டுறவங்க. மொத்தம் வந்து சென்னை, கோயம்புத்தூர், பெங்களூர், நாமக்கல்லுங்க. பெங்களூர், ஒசூர் ரெண்டுமே ஓட்டணுங்க. அங்கே லோக்கல்லையும் ஓட்டணும். ஐடி டியூட்டி அந்த கம்பெனிக்கு வரதில்ல கம்பெனி டியூட்டி ஓட்டிட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா டைமில் இதில் ஓட்டணுங்க. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் ஒசூர்லேயும் வந்து ஆஃபீஸ் இருக்குங்க.
ஒசூர்லேயும் ஆஃபீஸ் இருக்குது. நீங்கள் ஒசூரில் ஏதாவது கால் டாக்ஸி வேணும்னா கூட நம்ம இந்தியன் டாக்ஸி ட்ரை பண்ணலாங்க. சர்வீஸ் நல்லாயிருக்குங்க. அவ்வளோதாங்க, கஸ்டமர் லொக்கேஷன் வந்துட்டோங்க. நம்ம சொன்ன இந்த நாலு ஊர்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட வண்டி சொந்த வண்டி தாங்க இருக்குது. எதுவுமே வந்து நம்மள்ட்ட வந்து அட்டாச் வண்டி கிடையாது. நம்மள்ட்ட எல்லாமே வந்து ஓன் வெஹிக்கிள், எல்லாமே வந்து ஓன் வண்டி தாங்க. நம்மளுக்கு ஒன்லி வந்து டிரைவர் மட்டும்தாங்க தேவை. நம்மளுக்கு வந்து பக்காவாக இருக்க டிரைவர் வேணுங்க. வேக்கண்ட் வந்து எல்லா ஊர்லேயுமே இருக்குது, இருந்துகிட்டு தாங்க இருக்கும். அப்படி இல்லை நீங்கள் ஃபோன் பண்ணுறப்ப வேக்கண்ட் இல்லைன்னு சொல்லிட்டா கூட உங்கள் நம்பர் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களை தர நம்மள்ட்ட வேக்கண்ட் எப்படியோ ஒன்று கிடச்சிருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எயிட் த்ரீ நாமக்கல் நம்பர் தாங்க. நாமக்கல் தாங்க எல்லாத்துக்கும் ஹெட்டு. நாமக்கல் நம்பர் கால் பண்ணுங்கள். Eight three double zero three eight three double zero டூங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருவாங்க. அவ்வளோதாங்க. இப்போ கஸ்டமர் லொக்கேஷன் நம்ம வந்துட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வண்டி நம்ம திருப்பி நிப்பாட்டிடலாங்க ரெடியாக. இப்போ கஸ்டமர் வந்துடுவாங்க. இப்போ நம்ம அவ்வளோதாங்க. கஸ்டமர் லொக்கேஷன் வந்தால் அவ்வளோதான். பரமத்தி நேராக எங்கேயுமே இல்லைங்க, நேராக ஃபங்க்ஷன் தான் சொல்லியிருக்காங்க. ஒரு த்ரீ ஹவர்ஸ் பேக்கேஜில் வந்து பார்த்திங்கன்னா நேராக பரமத்தி போயிட்டு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு வர வேண்டியதான்னு சொல்லியிருக்காங்க. அதனால் பார்த்திங்கன்னா இப்போ வந்து டைம் வந்து பார்த்திங்கன்னா லெவன் சிக்ஸ் ஆயிடுச்சுங்க. அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்கண்ணா. நம்ம நம்ம டைம் வந்து கரெக்டாக தெரியுதா என்னன்னு தெரியல. இப்போ தெரியுதுங்களா? லெவன் லெவன் செவன் ஆயிடுச்சுங்க. இப்போ அவ்வளோதாங்க. இப்போ கஸ்டமர் கால் பண்ணிடலாம். இப்போ கஸ்டமர் வந்துடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிட்டு வந்துட்டோங்க உள்ளே போயிட்டு. த்ரீ ஹவர் பேக்கேஜில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கம்ப்ளீட்டாக இருக்குது. ஒன் ஹவர் தாங்க பேக்கேஜ் கம்ப்ளீட்டாக இருக்குது. நம்ம நம்ம செல்லக்குட்டி இங்கே தாங்க நின்றுருக்கோம். செல்லக்குட்டிக்குள்ளார கஸ்டமர் உக்காந்துருக்காங்க. இந்த பர்சனல் ஃபோன் பேசுறதுக்கு வந்து உக்காந்துருக்காங்க. நீட்டாக மதியானம் சாப்பாடு நீ க்ளோஸ்டுங்க. நம்ம நாமக்கல்லேருந்து பரமத்தி வந்துட்டோங்க. வந்துட்டு போயிட்டு கஸ்டமர் உடனே சாப்பிட்டே ஆகணுன்ட்டாங்க. கையோட கூப்பிட்டு போயிட்டாங்க. அதனால் எந்த ஒரு வீடியோ எடுக்க முடியலைங்க. அதனால் சாப்பிட்டு வந்துட்டு இப்போ தாங்க ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டுட்டு வீடியோ எடுத்துகிட்ருக்குங்க. இங்கே தாங்க இந்த கேபிஎஸ் மண்டபத்துக்கு தாங்க வந்திருக்கோம். கஸ்டமர் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் ஃபோன்னால் எந்த ஒரு நான் மண்டபத்தில் கொஞ்சம் பாட்டு பாடிகிட்டு இருக்குங்க. அதனால் வந்து ஃபோன் வந்து வண்டிக்குள்ளார உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க கஸ்டமரு. இந்த மண்டபத்துக்கு தாங்க வந்திருக்கோம். மண்டபத்தில் தாங்க இப்போ வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். எப்படி இங்கேருந்து புறப்படுறதுக்கு இன்னும் ஒரு ஒன் ஹவர் ஆயிரும்னு நினைக்கிறேங்க. நீட்டாக சாப்பிட்டு வந்துட்டோங்க. சாப்பிட்டு வந்துட்டு கஸ்டமர் ஃபஸ்ட்டு வெயிட் பண்ணிட்டுருக்கோங்க.
கஸ்டமரை வந்து ட்ராப் பண்ணிட்டோங்க. ரெண்டு முப்பத்தி ஒம்பது ஆச்சுங்க. கிட்டத்தட்ட வந்து ரெண்டு மூணு த்ரீ ஹவர்ஸ் பேக்கேஜ்னு போட்டால் ரெண்டு மணிக்கே டைம் முடிஞ்சுங்க. இப்போ வந்து மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் பேக்கேஜ் ஆயிடுச்சுங்க. மாற்றியாச்சுங்க இல்லை ஃபோர் ஹவர்ஸ் பேக்கேஜாக. இப்போ வந்து அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த கஸ்டமரை ட்ராப் பண்ணிட்டு அடுத்த ஒரு புக்கிங் கஸ்டமர் தாங்க போயிட்டுருக்கோம். இப்போ இந்த கஸ்டமர் வந்து வெல் ஹாப்பிங்க. ஃபோர் ஹவர்ஸ் பேக்கேஜ் கூட நீட்டாக சர்வீஸ் குட் சர்வீஸ் கொடுத்தாச்சுங்க. வேலை ஏதாச்சுன்னா INDIAN TAXI தான் போய் கூப்பிடுவேன் அப்படின்ட்டாங்க கஸ்டமரு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்து இந்த இந்த வீடியோ வந்து நாமக்கல்லேருந்து பார்க்குறீங்க அப்படின்னா, நாமக்கல்லேருந்து உங்களுக்கு வந்து வெளியூர் போகிறதுக்கு லோக்கலில் வந்து பார்த்திங்கன்னா கேப் வேணும் அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக வந்து INDIAN TAXI வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள்.
இன்னொரு ட்ராவல் வாக்கில் இன்னொரு ட்ராவல் வாக்கில் வந்து நான் வந்து உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Thank you, bye. Vicky vlogs.
நம்ம வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு ஹாஃப் கிலோமீட்டர்ஸில் நெக்ஸ்ட்டு பிக்கப்புக்கு போயிட்டுருக்கோங்க. ஒரு ஹாஃப் கிலோமீட்டர்ஸ் கூட ஹாஃப் கிலோமீட்டர்ஸ் தாங்க வரும். நெக்ஸ்ட்டு பிக்கப்புக்கு போயிட்டுருக்கோங்க. இந்த பிக்கப் முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு பிக்கப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் கிலோமீட்டர்லேயே நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஆல்மோஸ்ட் வந்து ரீச் ஆகிட்டாங்க கஸ்டமர் லொக்கேஷனுக்கு. ரெண்டே முக்காலுக்கு கஸ்டமரும் கரெக்டாக கேட்டிருந்தாங்க. நம்மளும் க ரெண்டே முக்காலுக்கு ஆன் டைமில் போயிட்டோங்க. ரோடெல்லாம் தாங்க கொஞ்சம் மோசமாக இருக்குது. ரோடு மட்டும் நல்லா இருந்துச்சுன்னா உடனே அவன் சல்லுன்னு நேரம் கஸ்டமர் லொக்கேஷனே போயிடலாம். ரோடு தாங்க கொஞ்சம் மோசமாக இருக்குது. இங்கே அந்த அன்பு நகர் பக்கம்லாம் கொஞ்சம் எல்லாம் பறித்து போட்டு அதெல்லாமே அப்படியே கிடக்குதுங்க. ரோடு போடவே இல்லைங்க. ரோடு போட்ட உடனே பறிச்சிட்றாங்க. இதாங்க கொஞ்சம் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இவ்வளோ நாள் கிடக்குதுங்க, திருப்பி இது வந்து ரோடு போட வந்தாங்கன்னா ரோடை போட்டு திருப்பி வந்து ஏதோ ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு பறிச்சிட்றாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வந்து கஸ்டமர் வந்து பரமத்தி போயிட்டு பேக்கேஜ் முடிச்சுட்டு வந்து இங்கே இறக்கி விட்டாச்சுங்க. நம்ம வீட்டில் இறக்கி விட்டோங்க. கஸ்டமர் நல்லபடியாக ட்ராப் பண்ணியாச்சுங்க. இப்போ கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை ஒரு பேக்கேஜ் ஓடி இருக்குது அப்படின்னா த்ரீ ஹவர்ஸ் பேக்கேஜ் புக் பண்ணியிருந்தாங்க. ஆனால் ஃபோர் ஹவர்ஸ் பேக்கேஜ் ஓடிடுச்சுங்க. கி கிலோமீட்டர் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஓடி இருக்குங்க. இப்போ என்ன வாடகையோ அந்த வாடகை கஸ்டமர்கிட்ட நல்லபடியாக வாங்கியாச்சு. கஸ்டமர் கொடுத்து கொடுத்துட்டாங்க. இப்போ கஸ்டமர் ட்ராப் பண்ணிட்டு நம்ம இன்னொரு புக்கிங்க்கு போயிட்டுருக்கோங்க. அடுத்த ஒரு புக்கிங்க்கு போயிட்டுருக்கோங்க. நியர்பையே புக்கிங்க. அது இன்னொரு புக்கிங் வந்து மோகனூர் ரோடு கிட்ட புக்கிங்க. ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் மோகனூர் ரோடு ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புக்கிங் இருக்குங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ அந்த புக்கிங்க்கு தாங்க போயிட்டுருக்கோம். இப்போ தாங்க நம்ம அப்படியே திருச்சி ரோட்டில் இருந்து அப்படியே கன்சாமி நகர் வழியாக இந்த நூறு அடி ரோடு டச் பண்ணி அப்படியே வந்து மோகனூர் ரோடு போயிடுவாங்க. அந்த கஸ்டமர் எங்கே போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பிருந்தாபவன் ஹோட்டல் போயிட்டு சேலம் போயிட்டு வரதுங்க. இது அப் அண்ட் டவுன் தான். இந்த த்ரீ ஹவர் பேக்கேஜ் இதோட வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறாங்க. த்ரீ ஹவர் பேக்கேஜ் வந்து ஃபோர் ஹவர் பேக்கேஜாக மாறிடுச்சு. இந்த பேக்கேஜ் வந்து இதோட எண்ட் பண்ணிக்கிறேங்க. இந்த ட்ரிப் வந்து இதோட எண்ட் பண்ணிடுறேன்.